அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 10ஆம் தேதி, அதாவது 26/7/2025 ஆண்டு ஜூலை மாதம் சனிக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, இதோட இந்த நாள்ல சாதகமான விஷயங்கள் நடக்குமா இல்ல பாதகமான விஷயங்கள் நடக்குமா, சாதகம் இல்லாத அந்த பாதகமான விஷயங்களை எப்படி நீங்க சமாளிக்கணும், இதோட இந்த நாளுடைய சிறப்பு மற்றும் இந்த நாள்ல உங்களுக்கு தேவைப்படக்கூடிய கடவுளின் அனுகிரகம், நீங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், எல்லாத்தையும் தெளிவா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நாளும் பொழுதும் உங்களுக்கு நல்லதாக அமைய தெய்வங்களுடைய பரிபூர்ண அருள் கிடைக்க வாழ்த்துக்கள்ங்க. அதே போல இன்னைக்கு நம்ம சிம்மராசிக்காரங்க சனிக்கிழமை அப்படியாவே நிறைய பதிவுகளை சொல்லியிருக்கேன். ஆண் தெய்வங்களுடைய வழிபாட்டுக்கு உகந்த நாள். குறிப்பா பெருமாள் வழிபாடு, ஆஞ்சநேய பெருமான் வழிபாடு, சனீஸ்வர பகவானுடைய வழிபாடு, ஐயப்பன் சுவாமியோட வழிபாடு, இதுல உங்க இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்யலாம், உங்களுடைய குல தெய்வத்தை வழிபாடு செய்யலாம். இல்லம்மா எனக்கெல்லாம் தெய்வ நம்பிக்கை கிடையாது அப்படிங்கிறவங்க என்ன செய்றீங்கன்னா, உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் பிடிக்கும் இல்லையா, ஏதாவது ஒரு விஷயத்து மேல நம்பிக்கை இருக்கும், ஒரு இயற்கை மீது கூட யாருக்காவது வந்து ஒரு பற்று இருக்கும் இல்லையா, அந்த இயற்கை கிட்டே கூட வானத்தை பார்த்தோ, பூமியை பார்த்தோ, ஒரு கடலை பார்த்தோ, ஒரு நீர்நிலையை பார்த்தோ, ஏதோ ஒரு இடத்துல உட்காந்துட்டு ஒரு அமைதி ஒரு 10 நிமிஷம் மனசுல என்ன தோணுதோ வேண்டுங்க, நினைச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது வந்து ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு. ஆனா ஆண்டவன் மீது நம்பிக்கை இருக்கவங்க ஏதாவது ஒரு தெய்வத்துக்கு நீங்க வந்து வழிபாடு வைங்க, மனசார வேண்டுங்க. ஏன்னா மனுஷ மக்கள் இந்த கலியுகத்துல நம்பி நிறைய இடங்களை தோத்து போயிட்டோம். தெய்வத்தை நம்பி யாரும் தோத்து போனது சரித்திரமே கிடையாது. ஒரு சிலர் சொல்லுவாங்க, ஆமா நானும் வருஷம் கணக்கா கும்பிட்டுட்டு இருக்காமா, எதுவும் பெருசா மாற்றமே வரல, முன்னேற்றமே வரலன்னு சொல்லுவாங்க. உண்மையான பக்திக்கு என்னைக்குமே அந்த பார்த்தீங்கன்னாக்கா உயர்வுங்கிறதுக்கு குறைவு இருக்காது. ஒரு சிலர் நீங்க சொல்ற விஷயங்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, நம்ம அந்த தெய்வ வழிபாடு செய்யல அப்படின்னா இதை விட மோசமான நிலைக்கு தள்ளப்படுவோம். இது இந்த தெய்வங்களை நம்ம வழிபாடு செய்யறதுனாலையும் தெய்வ நம்பிக்கை இருக்கிறதுனால தான் ஆன்மீகத்தின் மீதும் ஆண்டவன் மீது நம்பிக்கை மட்டும்தான் நமக்கு இது நாள் வரைக்கும் ஏதோ வண்டியை உருட்டுறதுக்கு வாய்ப்பு இருந்துட்டு இருக்கு. அதை வந்து மறுக்கவே முடியாது. தான் தான் அப்படின்னு மட்டும் என்னைக்குமே நினைச்சிடாதீங்க. தெய்வங்களுடைய அனுகிரகம் இல்லாட்டி நம்ம ஒண்ணுமே கிடையாது. சக்தி இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை இல்லையா? எழுந்து நடக்கிறதுக்காகட்டும், எதை யோசிக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே தெய்வ அனுகூலம் தான். இதை புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு தெய்வங்கள் கண்ணுக்கு தெரிவாங்க, புரியாதவங்களுக்கு தெய்வங்கள் எப்பேற்பட்ட சூழ்நிலையுமே கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. ஓகேங்களா? ஸோ அந்த வகையில இந்த நாள் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்க போகுது? உங்களுக்கு ஒரு மாதிரி உற்சாகத்தை தரக்கூடிய நாளா இருக்குங்க. ஊக்கமா நிறைய விஷயங்களை செய்ய போறீங்க. ஸோ இந்த நாளிற்கான பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி நான் தினம் தினம் சொல்றது ஒரே விஷயம் தாங்க. உங்களுக்காக யாராவது வேண்டணும்னு நினைக்கிறீங்களா?
உங்களுடைய கஷ்டங்கள் மாறிடணும்னு நினைக்கிறீங்களா? அது திருமணம் நடக்கணும், வீடு கட்டணும், சொத்து வாங்கணும், இல்லை சொத்து பிரச்சனை தீரணும், கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு ஏதாவது உங்களை விட்டு விலகணும், இப்படி உங்களுடைய வேண்டுதல் என்னவா வேணா இருக்கட்டும். உங்களுடைய பெயர், உங்களுடைய ஊர் மற்றும் உங்களுடைய குலதெய்வம், உங்களுடைய வேண்டுதல், இந்த 4 விஷயத்தையும் கமெண்ட் பாக்ஸ்ல எங்கள் மீது நம்பிக்கை இருந்ததா கண்டிப்பா பதிவிடுங்க. உங்களுக்காக அனுதினமும் நாங்க செய்யக்கூடிய பூஜைகள்ல உங்களுடைய பெயரை குறிப்பிட்டு உங்களுடைய குலதெய்வத்துக்கும் சேர்த்து வழிபாடு வைத்து உங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை சொல்லி அது தீர்ந்து போகிறதுக்காக நாங்க மனசார வேண்டிக்கிறோம். உங்களுக்காக நீங்க வேண்டதை விட உங்களுக்காக யாருன்னு தெரியாத நாங்க வேண்டும் பொழுது அதோடைய பலன் அப்படிங்கிறது கூடிய விரைவில் உங்களை வந்து சேரும். நம்பிக்கை இருக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, நல்லதே நடக்கும். இதோட இந்த நாள்ல பெருமாள் வழிபாடு உங்களுக்கு பலன் கொடுக்கும். சரிங்க, இந்த நாள்ல நம்ம வேண்டது நடக்கணும்னு சொல்லிட்டு நம்ம எல்லா தெய்வத்துக்கிட்டுமே வழிபாடு வைக்கிறோம் இல்லையா? அந்த வகையில இன்னைக்கு பெருமாள் கிட்ட நீங்க எப்படி கோரிக்கை வச்சா அது உடனே நிறைவேறும், அதான் தெரிஞ்சுக்க போறோம். அதாவது இந்த பூலோகத்துல நம்ம எந்த அளவுக்கு நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு நல்லா வாழணும்னு நினைக்கிறீங்களோ, அந்த அளவுக்கு பெருமாளை நம்ம வழிபாடு செய்யணும். பெருமாள் தாங்க காக்கும் தெய்வமாக திகழ்றார். ஸோ நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து நம்ம காத்து ரட்சித்து நாம் நல்ல நலத்தோட வாழ்க்கையில பொன்னும் பொருளையும் சம்பாதித்து வாழ்வதற்கு இவர் தாங்க வழிகாட்டணும். ஓகேங்களா? இந்த நியாயமான வேண்டுதலை நீங்க இவர்கிட்ட வச்சுட்டு புதன்கிழமை வெள்ளிக்கிழமையில இந்த பெருமாளை வழிபாடு செய்யலாங்க. ஸோ இன்னைக்கு சனிக்கிழமை இல்லையா? இன்றைய நாள்ல உங்களால உபவாசம் இருக்க முடிஞ்சா இருக்கலாம். இல்ல காலையில பால் பழம் சாப்பிட்டு மதிய நேரத்துல பூண்டு வெங்காயம் சேர்க்காத சமையலை இலையில போட்டு சாப்பிடலாம். இரவு வந்து ஏதாவது பலகார வகையில சாப்பிட்டுட்டு நீங்க வந்து இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். தொடர்ச்சியா 9 வாரங்கள் இந்த மாதிரி பெருமாளுக்கு வழிபாடு வச்சிட்டீங்க அப்படின்னா 9 புதன்கிழமையோ அல்லது 9 சனிக்கிழமையோ நீங்க செய்யலாம். காலையில எழுந்து சுத்தபத்தமா குளிச்சு முடிச்சு வீட்டுல கூடிய பூஜை அறையில பெருமாளுடைய படத்தை சுத்தம் செஞ்சுக்கோங்க. அவருக்கு சந்தன குங்குமம் வச்சு துளசி இலைகளை வந்துட்டு மற்றும் வாசனை இருந்த மலர்கள் இதை இரண்டையும் பயன்படுத்தி அலங்காரம் செய்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும். அன்றைய தினம் அருகில் கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. பெருமாளுக்கு வந்து வாசனை நிறைந்த மலர்கள், தாமரைப்பூ, துளசி மாலை இதெல்லாம் வாங்கிட்டு போறது சிறப்பு. இதோட மட்டும் இல்லாம அவருக்கு நம்ம தீபம் ஏற்றணும். இந்த தீபமானது வந்து மாவிளக்கு தீபமா இருக்கிறது இன்னும் சிறப்பு. வீட்டுல வந்து பச்சரிசி மாவை தயார் பண்ணி அது கூட சிறிது வெல்லத்தை கலந்து மாவிளக்கு தயார் பண்ணி பெருமாளுக்கு எதிராக ஒரு இடத்த வந்து சுத்தம் செஞ்சு வச்சுக்கணும். அந்த இடத்துல மஞ்சள் தடவிட்டு இந்த பச்சரிசி மாவால கோலம் போட்டு பிறகு அதுக்கு மேல ஒரு வாழை இலையை வச்சு 2 மாவிளக்குல அதன் மேல வைக்கணும். அந்த மாவிளக்குகளுக்குமே குங்குமம் வச்சுக்கோங்க. அதுல நெய் ஊத்தி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றுங்க.
இந்த மாவிளக்கு முன்பாக வெத்தலை, பாக்கு, பழம், கற்பூரம் இது எல்லாமே நீங்க வச்சு, கற்பூரங்கிறது வந்து பச்சை கற்பூரமா இருக்கிறது இன்னும் சிறப்பு. இப்படி பச்சை கற்பூரத்தை ஏத்தி இப்படி வேண்டுதல் என்னவோ அதை வந்து அவர்கிட்ட முறையிடுங்க. தொடர்ந்து 9 வாரங்கள் இந்த மாதிரி பெருமாளுக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செஞ்சுட்டீங்க அப்படின்னா என்ன வேண்டுறீங்களோ அதை கட்டாயம் அவர் கொடுப்பார். நிறைவேறுமோ நிறைவேறாதோ, கிடைக்குமோ கிடைக்காதோ, அந்த பயம்லாம் எதுவுமே வேணாம். பெருமாள் கிட்ட நீங்க உங்களுடைய கோரிக்கையில வச்சுட்டா போதும், அது கட்டாயம் நிறைவேறிடுச்சுங்கிறத நீங்க எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா இவரை பொறுத்த வரைக்கும் கொடுக்கக்கூடியவர், பாதுகாக்கக்கூடியவரும் இவர் தான், நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடியவரும் இவர் தான். செல்வ செழிப்புக்கு அதை தான் நம்ம வந்து உலகத்திலேயே பணக்கார கடவுள் பெருமாள் நம்ம சொல்றோம். சரிங்களா? ஸோ இவருடைய வழிபாடு உங்களை எல்லா விதங்கள்லையுமே பாதுகாக்கும். ஓகேவா? சரிம்மா, இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாமா? சிம்ம ராசிக்கு மனசுல இருந்த இனம் புரியாத குழப்பங்கள் இன்னைக்கு விலக போகுது. இதோட ரெண்டாவது செலவு விஷயம். எதிர்பாராத செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால செலவு விஷயங்கள்ல வீண் செலவா, வரைய செலவு, அந்த செலவு அவசியம் தானா, பண்ணிதாகணுமா, இந்த மாதிரி நீங்க திட்டமிடுதல் அவசியம். ஓகேங்களா? இல்லைனாக்கா கையிருப்பு எங்க போகுதுன்னே தெரியாது. அதே போல உறவுக்காரர்கள் வகையில ஓரளவுக்கு இன்னைக்கு அனுகூலம் ஏற்பட்டாலும் அவங்களால பிரச்சனை ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால சொந்த பந்தங்கள் கிட்ட பார்த்து சூதானமா இருந்துக்கோங்க. அதே போல மாலையில உறவுக்காரர்கள் மற்றும் நண்பர்களுடைய வருகையினால வீட்டுல மகிழ்ச்சி உண்டாகும். இப்ப தானமா சொன்னேன், சொந்த பந்தங்களால சந்தோஷம் வந்து கெட்டு போகும், அவங்களால பிரச்சனை வரும்னு சொன்னியே, திரும்பவும் அவங்களால சந்தோஷம் வரும்னு சொல்ற. உங்களுக்காக நல்லது நினைக்கூடிய உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான உறவுக்காரருடைய வருகையை நான் சொல்லிட்டேன். அதே போல நண்பர்களும் அப்படிதான். சரிங்களா? இதோட பிற்பகலுக்கு மேல அலுவலக பணிகளை பொறுத்த வரைக்கும் காலையில பணிச்சுமை இருக்கும். மாலை நேரத்துக்கு பிறகு உற்சாகமா இருப்பீங்க. இது சொந்தமா தொழில் செய்யக்கூடிய, வியாபாரம் பார்க்கக்கூடிய ஆண்கள் பெண்களுக்குங்க விற்பனையும் சரி லாபமும் சரி கொஞ்சம் இன்னைக்கு நீங்க எதிர்பார்த்த விட ஓரளவுக்கு குறைவா இருக்கும். இப்போ வந்து ஒரு 100 ரூபா லாபம் எதிர்பார்க்குறீங்கன்னாக்கா ஒரு 80 ரூபா கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். பெருசா வந்துட்டு லாபத்துல குறைவு இருக்காது. இதோட விடாப்பிடியாக சில வேலைகளை செஞ்சு முடிப்பீங்க. இதோட அரசாங்க காரியங்கள்ல கொஞ்சம் இழுபறியாகும். அனாவசியமான செலவுகளை தவிர்க்க பாருங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிட்ட வேலை பார்க்கலாம் இல்லையா, அந்த வேலையாட்களால பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால அவங்களுடைய செயல்பாடுகளை கவனமா இருக்கட்டும். இதுல யாரையுமே நம்பி இன்னைக்கு நீங்க எந்த ஒரு செயலுமே செய்யக்கூடாது. யாரையுமே நம்பி எந்த ஒரு விஷயத்தையுமே ஒப்படைக்கவும் கூடாது. இதோட உத்தியோக பணிகளை பொறுத்தவரைக்கும் மேல் அதிகாரிங்க கிட்ட மோதல் வேணாம். அவங்க என்ன சொல்றாங்களோ முடிஞ்சா செய்யுங்க, முடியலையா அமைதி காக்கிறது சிறப்பு. குறிப்பா அந்த நாள்ல கொஞ்சம் நிறைய கொஞ்சம் போராட்டங்கள் நீங்க சந்திக்கிற மாதிரி தாங்க இருக்கு. இதோட மற்ற விஷயங்கள்ல ஆதாயம் தரக்கூடிய நாள். இதை அடுத்து நீங்க எதிர்பார்த்த ஆதாயம் தரக்கூடிய தகவல்ங்கிறது அதிகாலையிலே வரும். தொழில வளர்ச்சி இருக்கும். உங்களுடைய தொழிலுக்கு உங்களுடைய நண்பர்கள் ஆதரவு கொடுப்பாங்க. உங்களோட பேச்சிலுமே கனிவு இருக்கும். அதிகார வர்க்கத்திற்கு இன்னைக்கு ஆதரவு உண்டு.
மேலும் இந்த நாள்ல வெளிநாட்டு நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. உயர்கல்வியில ஆர்வம் பிறக்கும். மகான்கள் மற்றும் சித்தர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அத்தியாவசிய செலவுகள் அதிகமாகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறி வரும். கூடுமான வரைக்கும் இந்த நாள் ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, இல்லை சின்னவங்களோ பெரியவங்களோ சிக்கனமா இருக்கணும். அதே போல சிலருக்கு கௌரவ பதவிகள் தேடி வரும். ஆரோக்கியம் மேம்படுது. கன்னித்துறையில இருக்கவங்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். தம்பதிகளை பொறுத்தவரைக்கும் குடும்ப வாழ்க்கையில இனிமை கூடும். கசந்த காதல் இன்னைக்கு இனிமையாகும். பேச்சாளர்களுக்கு பாராட்டுகளும் கிடைக்கும், மதிப்பு கூடும். மார்க்கெட்டிங் பிரிவில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய இலக்குகளை அடைந்து விடுவீங்க. கோர்ட்டு கேஸ் வழக்கில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்களுடைய வங்கி கணக்குல டெபாசிட் வந்து உயரப்போகுது. வியாபாரிகளுக்கு அதிக லாபம் ஈட்ட கூடுதல் முயற்சி அவசியம். யாருக்குமே வீண் வாக்குவாதம் பண்ணாதீங்க, பொறுமையா இருங்க. யோகா மற்றும் நடன வகுப்புகள்ல மனம் வந்து ஈடுபடுவதற்கு ஆர்வமா இருப்பீங்க. அதற்கு உண்டான முயற்சிகளுமே பலித்தமாகும். மற்றபடி பணப்புழக்கம் அதிகமாகுது. வீடு மனை உங்களுடைய ரசனைக்கு ஏற்ற மாதிரி அமையும். வருமானம் உயரும். உங்களுடைய பிள்ளைகள் விளையாடும் போது சின்ன சின்ன காயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால அவங்கள வந்து கவனமா பார்த்துக்கோங்க. அதே போல அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு எதிர்கட்சியினர்கிட்ட பாராட்டுகள் கிடைக்கும். இதோட வயதான சிம்ம ராசி ஆண்களோ பெண்களோங்க உங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ திருமண வரன் கைக்கூடி வரும். இதோட திருமணம் தள்ளி போனவங்களுக்கு அது கைக்கூடி வருங்க. பெற்றோர்கிட்ட இருந்து வந்த மனத்தாங்கல் நீங்குது. பழுதான வண்டி வாகனத்தை சரி செய்வீங்க. உங்களை பத்தின வீண் வதந்திகள் வந்து அதிகமாகுங்க. பொது இடத்துல வெளிப்படையாக பேசி சிக்கிக்காதீங்க. என்ன பேசினாலும் சரி நாசுக்கா பேசுங்க. தம்பதியில பொறுத்த வரைக்கும் அந்யூன்யம் அதிகமாகுது. உங்களுடைய நட்பு வட்டாரம் விரிவடையுது. வராது நினைச்ச பணம் இன்னைக்கு கைக்கு வந்து சேரும். நினைத்த காரியங்கள் வெற்றி பெறும். இது எல்லாத்துக்கும் மேல குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பெற்றோருடைய உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்குங்க. வீட்டு செலவுகளை குறைச்சிக்கோங்க. அத்தியாவசியமானதா செலவுகள் அப்படிங்கிறத பார்த்து சிந்தித்து செயல்படுங்க. முதுகு வலி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு சரியாகுங்க. இதோட பங்கு சந்தையில லாபம் பெறுவீங்க. மாணவர்கள்லாம் ஆசிரியர்கிட்ட நல்ல பெயர் பெறுவீங்க. இதோட வேலைக்காக முயற்சி செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்திருந்த வேலைக்கான அழைப்பு இப்போது வரும். வேலையாட்களுமே உங்களை புரிஞ்சுக்கிட்டு நடந்துப்பாங்க. கமிஷன், புரோக்கரேஜ் இந்த மாதிரியான தொழில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு எதிர்பார்ப்பை விட அதிகமான பணம் வரும். தடைகள் எல்லாமே நீங்க போகுது. நேர்முக தேர்வுகள்ல வெற்றி பெறுவீங்க. இதை அடுத்து புதிய உத்தியோக வாய்ப்புகள், பதவி உயர்வு, பண பயன் உயர்வு எல்லாமே கிடைக்க போகுதுங்க. கல்வியில முன்னேற்றம் ஏற்படும். வாழ்க்கையில இனிய மாற்றங்களை இன்னைக்கு நீங்க எதிர்பார்க்கலாம். உங்களுடைய புகழ் ஓங்க போகுது. உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேற போகுது. மேலும் மனசுல தன்னம்பிக்கை, தைரியம் அதிகமாகும். புதிய தகவல்கள் உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும். இன்னும் ஒரு சில விஷயங்களை சொன்னா உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான சூழ்நிலை உருவாகும். அனுபவமிக்க வேலையாட்களை வந்து உங்களுக்கு ஒத்துழைப்பா அமைவாங்க. விருந்தினருடைய வருகையினால மகிழ்ச்சி தரக்கூடிய அனுபவங்கள் இன்னைக்கு கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்துல விழிப்புணர்வா இருக்கணும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் பொறுப்புகள் அதிகமாகும். பயணங்களால ஒரு சிலருக்கு அலைச்சல் இருந்தாலும் ஆதாயம் இருக்கும். ஒட்டுமொத்தமா அதனால தன்னம்பிக்கை மேம்படக்கூடிய நாளா இருக்கு. இது வீட்டை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகள்னாக்கா சிறப்பான நாளுங்க. எல்லா விதங்களிலுமே இன்னைக்கு உடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாள் தான். இதோட சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளா இருக்கீங்க அப்படின்னாக்கா இன்னைக்கு பண பிரச்சனை தீருங்க. நீங்க எதிர்பார்த்த வளர்ச்சியை இன்னைக்கு வந்து தொழிலை நீங்க பார்க்கலாம். அதே போல உங்களுடைய பொறுப்புகளை யார்ட்டையுமே ஒப்படைக்காம இருக்கிறது சிறப்புங்க.
எல்லாத்துக்கும் மேல இந்த நாள்ல யாரையும் நம்பி இருந்துடாதீங்க. உதவியா இருக்கட்டும், இல்ல பண விஷயத்துக்கா இருக்கட்டும், ஏதாவது ஒரு வகையில யாரையாவது ஒருத்தவங்க டிபெண்ட் பண்ணி மாதிரி இருந்துட்டீங்கன்னாக்க இன்னைக்கு கொஞ்சம் ஏமாற்றத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதை அடுத்து வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகள் பணியிடச்சூழல் சாதகமா தான் இருக்கு. இருந்தாலும் இன்னைக்கு உங்களுடைய வேலையில நீங்க கண்ணும் கருத்துமா இருக்கணும். விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய விவசாய பணிகள்ல கவனமா இருக்கணுங்க. ஏன்னா உங்களுடைய விவசாய பொருட்களுக்கு சந்தை நிலவரம் தெரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து அறுவடை பண்றது சிறப்புங்க. மற்றபடி கால்நடை வளர்ப்புல இருக்கிறவங்களுக்கு இந்த நாள் வந்துட்டு உயர்வை தரக்கூடிய நாள் தாங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் சரி, இந்த நாள் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்காரங்க சாதாரணமா சமாளிக்கக்கூடிய நாளாக தான் இருக்கு. பெருசா பாதிப்பு எதுவும் இல்லை. அழகா அந்த நாளை வந்துட்டு தெய்வத்தின் மீது பாரத்தை போட்டு சிறப்பா வரக்கூடிய வாய்ப்பை திட்டமிடுதலோட இருந்துட்டோம், கொஞ்சம் விழிப்புணர்வோட இருந்துட்டோம்னாக்கா அழகா கடந்து வந்துடலாம். ஸோ தொடக்கமும் சரி முடிவும் சரி உங்களுக்கு பாதகத்தை தராது. இதோட இந்த நாள்ல அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தெற்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 3, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் சாம்பல் நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க. ட்ரெஸ் கலரோ இல்லை வந்து பேக் கலரோ இல்லை ஒரு பர்ஸ் கலரோ ஒரு கர்ச்சீஃப் கலரோ ஏதாவது ஒரு வகையில இந்த சாம்பல் நிறத்தை கூட வச்சுக்கோங்க. அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்ததா நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுடைய திறமைகள் வெளிப்படக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த நாளா அமைதி காக்க வேண்டிய நாளா இருக்கு. எதிர்பாராத செலவுகள் தோன்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல குழப்பம் உண்டாகலாம். இதோட ஒரு சிலருக்கு அலைச்சலுமே அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது மட்டும் இல்லாம வெளியூர் பயணங்களுமே இன்னைக்கு தவிர்க்கிறது நல்லது. ஸோ ஒட்டுமொத்தமா இந்த மக நட்சத்திரக்காரங்க விழிப்புணர்வோடு இருக்கணும், திட்டமிடுதலோட செயல்படணும். அடுத்து பூர நட்சத்திரம். மகான்களுடைய தரிசனம், அவங்களுடைய ஆசீர்வாதம் பெறக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். செலவுகள் வழியே நினைச்சதை சாதிப்பீங்க. வியாபாரத்துல முன்னேற்றம் அடைவீங்க. புதிய திட்டங்களோ முயற்சிகளோ இன்னைக்கு வேணாம். குறிப்பா இன்னைக்கு தெளிவு பெறக்கூடிய நாளா இருக்கு. அடுத்து உத்திரம் அக்ஷரம் 1ஆம் பாதம். உங்களுடைய அனுபவம் மேம்படக்கூடிய நாளா இருக்கு. உங்களுடைய முயற்சிகள் தள்ளி போகும். நண்பர்கள்லாம் தக்க சமயத்துல உதவி செய்வாங்க. மத்தவங்களுக்கு பணம் கொடுக்கறதோ பொருள் கொடுக்கறதோ இன்னைக்கு தவிர்த்தே ஆகணும். இது மட்டும் இல்லாம இன்னைக்கு மத்தவங்க கிட்ட பேசுறப்போ பொறுமையை கடைபிடிக்கணும். ஸோ 100க்கு ஒரு 80% சாதகம். மீதி இருக்கக்கூடிய அந்த 20% அப்படிங்கிறது கொஞ்சம் நம்ம சமாளிக்கிற மாதிரிதான் இருக்கு. இருந்தாலும் இந்த 20% தாண்டி இந்த நாள் முழுக்கவே எனக்கு சாதகங்கள் மட்டுமே நடக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பெருமாளை வழிபாடு செய்யுங்க. இதோட இந்த நாள் முழுக்க நீங்க சொல்ல வேண்டிய மந்திரச்சொல் ஓம் நமோ நாராயணா, இவ்வளவுதாங்க. இதை வந்து அதிகாலையில வீட்டுல இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகளை செய்யறப்போ 27 முறை பாராயணம் பண்ணலாம். இதை விட்டோம்னா நாள் முழுக்கவே நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கலாம், ஓம் நமோ நாராயணா, அவ்வளவுதாங்க. எந்த ஒரு பாதகமும் நிலைக்காது, எல்லாமே சாதகமா மாறிடும். வாழ்த்துக்களுங்க. தெய்வ அனுகூலம் பரிபூர்ணமா கிடைக்கிறதுக்கு நானும் உங்களுக்காக அந்த தெய்வத்துக்கிட்ட மனசார வேண்டிக்கிறேன்.